நேற்று பெட்டாலிங் ஜெயாவில் உள்ள இடைநிலை பள்ளி ஒன்றில் 16 வயது மாணவியை கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவத்தில் தொடர்புடைய 16 வயது மாணவனை விசாரணைக்காக 7 நாள்களுக்கு தடுப்பு காவலில் வைக்க பெட்டாலிங் ஜெயா மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டது. போலீசாரின் விண்ணப்பத்திற்கு அனுமதி அளித்த பிறகு மாஜிஸ்ட்ரேட் ஷாரில் அன்வார் அஹமத் முஸ்தபா அந்த தீர்ப்பை வழங்கினார். இன்று தொடங்கி அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரை 7 நாள்களுக்கு சம்பந்தப்பட்ட மாணவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் குற்றவியல் சட்டம் செக்ஷன் 302 கீழ் அவர் மீது வழக்கு பதிவாகியுள்ளது. இன்று காலை மணி 8:40க்கு அந்த முதலாம் படிவ மாணவர் நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டார். நேற்று காலை மணி 9:30க்கு அதே பள்ளியில் பயிலும் 14 வயது மாணவி ஒருவரை பல முறை கத்தியால் குத்தியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. இதனிடையே மாணவனால் குத்தி கொலை செய்யப்பட்ட மாணவியின் நல்லுடல் இன்று காலை அவரின் குடும்பத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாக பெட்டாலிங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Shamsuddin Mamat தெரிவித்தார். நேற்றிரவு மலாயா பல்கலைக்கழக மருத்துவ மையம் PPUM இன் தடயவியல் துறையில் பிரேத பரிசோதனை செயல்முறைகள் நிறைவடைந்ததும் காலை மணி 7:30க்கு அம்மாணவியின் சடலம் அவரின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது.